வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பொதுத்தமிழிலிருந்து ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், கீழ் வருவனவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி கொய்யாக்கனி. கொய்யாக்கனி பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவரோட நூல். கீழ் வருவனவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல் எது? கொய்யாக்கனி. நெக்ஸ்ட் கொஸ்டின், காட்சிக்கு புலியாகி கொடுமை மால கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞனாவான் என்று கூறியவர்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி முடியரசன். காட்சிக்கு புலியாகி கொடுமை மால கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞனாவான் என்று கூறியவர் முடியரசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றுள் பிறமொழி கலவாத தமிழ் சொல்லை தேர்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி அயலார். பின் வருவனவற்றுள் பிறமொழி கலவாத தமிழ் சொல்லை தேர்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் அயலார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றுள் தமிழ் சொல்லை கண்டறிக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி மணிமுடி. பின் வருவனவற்றுள் தமிழ் சொல்லை கண்டறிக, மணிமுடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரக்கலத்திற்கு தமிழில் வழங்கும் பெயர்களில் ஒன்று. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி திமில். மரக்கலத்திற்கு தமிழில் வழங்கும் பெயர்களில் ஒன்று திமில். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. மனிதர்களை நிலவிற்கு அனுப்புவோம் டேஸ் நிலவிற்கு செல்ல தயாராக இருங்கள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் இ எனவே. மனிதர்களை நிலவிற்கு அனுப்புவோம், எனவே நிலவிற்கு செல்ல தயாராக இருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. நெற்கதிர்கள் டேஸ் நிலத்தில் கரும்பு டேஸ் நர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி விளைந்த நிலத்தில். நெற்கதிர்கள் விளைந்த நிலத்தில் கரும்பு விளைவித்தனர். இதுக்கான answer option B. Next question, இணை எழுத்துக்கள் அடிப்படையில் பொருந்தா சொல்லை கண்டறிக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி கல்வி. இணை எழுத்துக்கள் அடிப்படையில் பொருந்தா சொல்லை கண்டறிக, கல்வி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாததை எழுதுக. உவேசா பதிப்பித்த நூல்கள். இதில் உவேசா பதிப்பித்த நூல்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பிள்ளை தமிழ். பொருந்தாததை எழுதுக. உவேசா பதிப்பித்த நூல்கள், இதில் பொருந்தாதது பிள்ளை தமிழ். நெக்ஸ்ட் கொஸ்டின், நில்லா உலகம் புல்லிய நெறித்தே போல் உவமையால் விளக்கும் பொருள் யாது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நிலையாமை. நில்லா உலகம் புல்லிய நெறித்தே போல் உவமையால் விளக்கும் பொருள் யாது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நிலையாமை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்வரும் குறளில் உள்ள எதிர்ச்சொல்லை எழுதுக. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பற்றுக பற்றுவிடல். இதிலிருந்து எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பற்றுக பற்றுவிடல். நெக்ஸ்ட் கொஸ்டின், இருபொருள் தருக. தாமம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கயிறு பூமாலை. தாமம் அப்படின்னா கயிறு பூமாலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அரசன். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கோ தலைவன். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அரசன். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கோ தலைவன். நெக்ஸ்ட் கொஸ்டின், அகிரிணை பலவின்பால் விகுதிகள் யாவை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஆ வை கல். அகிரிணை பலவின்பால் விகுதிகள் யாவை? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஆ வை கல். நெக்ஸ்ட் கொஸ்டின், தூ எனும் சொல்லின் பொருள் பின்வருவனவற்றுள் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி உன். தூ எனும் சொல்லின் பொருள் பின்வருவனவற்றுள் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி உன். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோயில்களுள் பழமையானது எங்குள்ளது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிள்ளையார்பட்டி. தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோயில்களுள் பழமையானது எங்குள்ளது? பிள்ளையார்பட்டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சந்திப்பிழை இல்லாத தொடரை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி எட்டு தொகையில் பதிற்று பத்து சுவடியும் ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா மற்றதுலாம் அந்த எட்டு தொகையில் ஏல பார்த்தீங்கன்னா இத்து வந்திருக்கணும், ஆனால் இதில் வரல. நெக்ஸ்ட் பியில் பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து இங்கே இச்சு வந்திருக்கணும், இங்கே வரல. இந்த ஆப்ஷன் டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துலையுமே வந்து வல்லினம் மிகாமல் தான் இருக்கும். ஸோ இங்கே கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் சி தான், எட்டு தொகையில் பதிற்று பத்து சுவடியும் ஒன்று. நெக்ஸ்ட்டு, அழகிய குளிர்ந்த கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான் எவ்வகை வாக்கியம்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தன்வினை வாக்கியம். அழகிய குளிர்ந்த கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான் எவ்வகை வாக்கியம்? தன்வினை வாக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான சொல்லை தெரிவு செய்க. சாரி, சரியான கலை சொல்லை தெரிவு செய். ரேஷ்னல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பகுத்தறிவு. சரியான கலைச்சொல்லை தெரிவு செய், ரேஷ்னல் பகுத்தறிவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூடா நட்பு கேடாய் முடியும் இப்பழமொழியால் நாம் அறிவனவற்றை தேர்க. இதில் கூற்று ஒன்று பார்த்தீங்கன்னா தீயவரோடு கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். கூற்று ரெண்டு, நட்பு நமக்கு கேடயம் போல் பாதுகாப்பு தரும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று ஒன்று சரி. மேலேயே பார்த்தீங்கன்னா கூடா நட்பு பற்றி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் கூற்று ரெண்டில் நட்பு நமக்கு கேடயமாய் அமையும்னு சொல்லியிருக்காங்க, அது வராது. ஸோ இதுக்கு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று ஒன்று சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பயன் கூட்டல் இலா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பயனிலா. இது பார்த்தீங்கன்னா இயல்பு புணர்ச்சி தான். இந்த இன் கூட ஈ சேர்றப்ப நீ ஆகும். ஸோ இது வந்து பயனிலா அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் டேஸ் இருக்காது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி உயர்வு. பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் டேஸ் இருக்காது, உயர்வு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆராயும் அறிவுடையவர்கள் டேஸ் சொற்களை பேச மாட்டார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பயன் தராத சொற்களை. ஆராயும் சாரி ஆப்ஷன் டி பயன் தராத சொற்களை. ஆராயும் அறிவுடையவர்கள் டேஸ் சொற்களை பேச மாட்டார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பயன் தராத சொற்களை பேச மாட்டார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிக. சூம்பல், சொத்தை, அழுகல், கடலை. இதில் பொருந்தாதது ஆப்ஷன் சி கடலை. சூம்பல், சொத்தை, அழுகல், கடலை. இதில் பொருந்தாத சொல் என்னன்னா கடலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அவன் வந்தது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ திணைவலு. அவன் வந்தது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திணைவலு. ஏன்னா அகிரிணையில் கொடுத்துருக்காங்க. அவன் அப்படிங்கிறது உயர்திணை, ஆனால் அகிரிணையில் கொடுத்ததுனால இது வந்து திணைவலு. இதில் ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.